அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சூரியன், ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகின்றன. லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கிறாருங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு, சனி போன்ற கிரகநிலைகளும் வக்ரகதியில் சஞ்சரிப்பதும் ராகு கேதுவின் அமைப்பும் மிகப்பெரிய அளவில் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. லாபஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிப்பது அவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கியமான கிரகநிலை மாறுதலாக இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பெரும்பாலும் பல்வேறு விதமான சிக்கலான காரியங்கள்ல முடிவு எடுக்க முடியாமல் திணறிய ஒரு சிரமம் விலகுகிறது. எந்த ஒரு சிக்கலான செயலாக இருந்தாலும் அந்த செயலின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி தரப்போகிறாருங்க. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். வித்தியாக்காரரும் அறிவுக்கு அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவதால் எதிர்பாராத நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க உச்சம் பெற்ற புதன். இது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் அவருடன் இணைந்திருப்பது மட்டுமல்லாது சூரியனும் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்பது மிக வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது அவருக்கு இணையாக கருதக்கூடிய சனியும் வக்ரகதியில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கின்றனர். குரு மேசராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது உண்மையிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் நல்ல செய்தி இனிதாக கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது.
அவரது சொந்த ராசியான மீன ராசியை நோக்கி நகர்கிறார் வக்ரகதியில். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது மகர ராசியில் வக்ரகதியில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக சந்தித்த சிரமங்கள் பல மடங்கு குறைந்து இனிமையான நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சனியின் அமைப்பு காரணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த இருபத்தி ஏழிலிருந்து நான்காம் தேதி வரை தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை கிடைக்கும். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, புதிதாக பல திட்டத்தை செயல்படுத்துவது என அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. இந்த தருணத்தில் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் முப்பதாம் தேதியிலிருந்து சிம்ம ராசிக்கு சென்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டிற்கு வருவது எதிர்பாராத மாற்றத்தையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். துலாம் ராசியில கேது சஞ்சரிக்கிறாருங்க. மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது துலாம் ராசியில் வீற்றிருக்கிறார். அவர் மிக விரைவில் கன்னிராசிக்குள் செல்ல இருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்துல கேதுவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இது மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்துமே விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க. ராகு இந்த தருணத்தில் சுக்கிரன் எப்படி விபரீத யோக பலனை கொடுக்க போகிறாரோ அதன் மாதிரி மிக விரைவில் குருவின் ஆட்சி வீட்டில் நுழைவதற்கு முன் நிறைய பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இதில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மகரம், கும்பம் மற்றும் மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் சனியுடன் இணைவது எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. சில தடைகளை சந்தித்தாலும் காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைந்திருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் போன்ற அனைத்திலும் தெளிவு கிடைத்து நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியான விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் தொழில்காரகரான சூரியனும் புதனும் மிக வலுவாக சஞ்சரிப்பது பல்வேறு விதமான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த விதமான தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வ கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய மூன்று கிரக நிலைகளும் உறுதிப்படுத்த இருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை வாங்குதல் போன்ற அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான புதிய நுணுக்கங்களை சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் லாபத்தை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ரீதியாக என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நிகழ்வானது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப் போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் ஒன்பதில் சுக்கிரன் இருக்கிறாருங்க. ஒன்பதில் சுக்கிரன் இருப்பதால் கணவன் மனைவி, குடும்ப உறவுகள் போன்ற அனைத்திலும் நல்ல ஒற்றுமை கிடைக்கும். குழப்பமான சூழ்நிலைகள் அனைத்தும் மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமையும் இனிமையான ஒரு குடும்ப சூழ்நிலையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆறில் உள்ள ராகுவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறதுங்க. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் நீங்கள் நினைத்தபடியே புதிய செயல்பாடுகள், புதிய வாய்ப்புகள் போன்ற அனைத்திலும் நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஒரு தருணமாக அமையப்போகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல பல இனிமையான நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இப்படி பல நிகழ்வுகள் இனிமையாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயமாக இருப்பது கடன் சார்ந்த விஷயங்கள்ல சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு தடங்கல்கள் வரலாம். மற்றபடி அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடைபெறும். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது அதீத நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.